சொல்லாத
சொல்லாதே எந்த அண்ணாவே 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 அண்ணா, ஐவராஜாக்களை தீர்த்து குளிக்கிற பாவியாச்சே, அவனுடைய பெயரை என் கண் முன்னாடி சொல்கிறாயே
அம்மா. ஆமா, அவனுக்கு ஏன் நிருபம் அனுப்புன? எம்மா
அப்படின்னு சொல்கிறாயே, அந்த நயவஞ்சகன் இந்த சபைக்கு வரலாமா?
எம்மா,
எத்தனையோ அரசரெல்லாம் இருக்கார்களே.
ஆமா எம்மா, 56 தேசத்துக்கு மேல்பத்த டில்லி அவனுக்கு கப்ப பணம் கட்டக்கூடிய ஆள் நம்ம அப்பா பாஞ்சால மன்னன்.
ஆமா ஆமா
அவனுக்கு நம்ம அனுப்பாத இருந்தா தாத்தா பீட்பாச்சாரி கோச்சுக்குவார். அப்படி அதனாலதான் அவனுக்கு நிருபம் போச்சு.
சரி, இப்போ எல்லாரும் வில்லை வளைக்க வேண்டும் அப்படின்னா தமுக்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட சொல்லி பார்க்கலாம்.
பாப்போம் என்ன பண்றான். ஆ ஆ ஆ ஆமா, ஆ போடுறோம் போடுறோம் போடுறோம்.
தண்டோரா போடு.
ஆ ஐயா ராஜா
ஐயா,
யாருக்கு திறமை இருக்கோ அந்த ஏற்றி இந்த வில்ல வளைக்கலாம், என் தங்கையை கிளம்பிடிக்கலாம். போடுற தமிழ
யாரது சித்தம் தெரியுமா?
ஆ
வில்லை வளைத்தால்
என் தங்கை சொந்தம். ஆமா,
இந்த வில்லுதானே?
தாயார்
இதே வில்லுதான்.
இந்த வில்லை வளைக்க வேண்டும்.
இந்த வெள்ளை வாய்க்கணும். கீழே மஞ்சள் காலத்தை பார்த்து
பார்த்து உயர்கின்ற மத்தியாந்திரத்தை அறுக்க வேண்டும்.
பின்புறமாக வெள்ள வாய்க்க வேண்டும்.
பானத்தை விட வேண்டும்.
ஆமா, விட வேண்டும்.
இதான வேலை.
ஆமா, அப்படி அதுதான் தங்கை.
ரைட்டு. ஏய், அட நானே வைக்கிறேன் பார் வில்லதனை.
வளைக்குறேன்.
ஐயோ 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 ஐயோ.
நான் பார்த்து
ஐயோ அப்பா. ஏய் அம்மா டேய், துஷ்ட தூய்மை தானே?
ஓ ஆமா.
இந்த பில்லுக்கு ஒரு கும்பிடு, இந்த பொண்ணுக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடு.
ஆ ஆ ஆ ஆ
ஒண்ணு வாடா ஒண்ணு வாடா, என்னை விட்டா போதும், நான் ஓடி இருந்தா விட்டா போதும்.
ஆ வீரமா பேசுற, வீரமா பேசுற,
ஐயோ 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 ஐயோ, நான் பேச மாட்டான், நான் பேச மாட்டேன்.
பேசுறியா? மரியாதை மரியாதை
ஐயோ, வரமாட்டேன்.
மரியாதை மரியாதை. ஓடி அம்மா.
ஏய்
ஆ
ஏய் நீனா வாங்க.
ஏந்திரி அவன் வர.
எல்லாம் பொண்ணு வேண்டி கேக்குதுடா.
நானே வலிக்குறா
பார்வையில தடை நானே வளைக்குறா பார்வையில தடை
ஏது?
ஏய் பாபாய், இந்த வில்லுக்கு ஒரு கும்பிடு, அந்த பொண்ணுக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடுறா.
ஓ கும்பிடு. ஆமா. என்ன வளைக்க முடியல?
ஆளை விடுறா சாமி.
எங்க எங்க ஏன் வந்த பின்ன?
வளைக்குமா இல்ல அப்பா.
எதுக்குடா வந்த? ஐயோ ஓடக்கூடாது. எம்மா அடி அடிக்கிறீங்க, எம்மா அடி அடிக்கிறீங்க.
போதுடா போதுண்டா அப்பா, போதுண்டா.
சூரவாசி அடிக்கிறீங்க. ஆய் ஓன்னு தான் அடிப்பேன்.
இதுக்கெல்லாம் என் மகனை வச்சுட்டா.
நான் வச்சுதான் இருப்பேன். போக போ.
யாரா ஜெயத்தாயோலி மாவன வாடா. ஜெயத்தாயோலி மாவன
இந்த ஊருக்கு ஒரு செல்ல பிள்ளை அவரு.
வா.
என்ன
பொண்ணுக்கு சொந்தக்காரனா?
நானா என் தங்கை, என் பேர் துஷ்ட தூய்மன்.
வில்ல வலிச்சுட்டா
என் தங்கச்சி உனக்குதான்.
பேசி மாற மாட்டேன்.
நான் ஏன் மாறுறேன்?
மாத்திக்கிட்டு பேசினா பேசக்கூடாதுன்னு சொல்லி வைக்கிறேன்.
பேசவே மாட்டேன். நான் சத்திரனுக்கு பிறந்தவன்.
அதான் உன்கிட்ட ஞாபகப்படுத்துறேன்.
நெருப்புல பிறந்தவன்.
பேச்சு மாறக்கூடாது. பேச்சு பேச்சா இருக்கணும். வில்ல வளைச்சிட்டா பொண்ணு சொந்தம்.
இப்பயும் நெருப்புல பிறந்தவன். போன வாரம் வண்டி நேரத்தில் நெருப்புல இறங்கினவன். வண்டி நடக்காடி.
நீ இறங்கி இருப்ப, அது இருக்கட்டும். உடனே மழை பெஞ்சிட்டு அது எனக்கு தெரியும்.
ஆ
இந்த வில்ல வளைச்சிட்டா
பொண்ணுதான், என் தங்கச்சி தான்.
சொந்தம்.
ஆமா.
இங்க வா.
என்ன
எப்படி செய்யக்கூடாதா?
எப்படி?
நான் போய் அந்த வில்ல தொட்டு வளைச்சாவளம் நினைச்சுக்கிட்டு பொண்ணு கொடுக்க கூடாதா?
ஆ ஆ உலகத்து கூட போகுது. மிஷின் வச்சுக்கிறது பாக்குறேன். ஆமா, பாவம் கடந்து போகுது.
டேய் சரி, என்ன அதுமா அது?
ஏன் என்ன பண்ணலான்ற?
உனக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்.
ஏன்
வில்ல வளைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கின்னு பொண்ணு கொடு.
நீ பொண்ணு கட்டிக்கிட்டான்னு போயா?
நினைச்சு?
பொண்ணு வச்சுதாகணுமா?
ஓ, இந்த வெள்ளை வளைச்சாதான் நான் என்னன்றேன், நான் சொல்லுவேன் நீங்களாம் வெள்ளையும் வளர்த்துட்டோம்.
பொண்ணு ஆ ஆ
பொண்ணு இட்டு முடி மேலே போய் நேரம் பொண்ணு இட்டு முடி நினச்சினே போயேன், நினச்சினே போ.
நினைச்சுக்கினா வெறும் கையோட பாக்குற எதிர்க்கு வர பாக்குற காய்ச்சி போனேன்.
ஆ அப்ப என்ன காரியம் பண்ண மாட்டானா?
ஓ, அதுவும் அப்படிதான்.
என்னடா குத்தி பாக்குறேன் கேளு.
அவன் வெள்ளி ஆடுறான், வெள்ளி வெள்ளி கிளப்புறான்.
என்னடா குத்தி பாக்குறேன் கேளு. என்ன குத்தி
ஓ,
ஏன் தெரியுமா குத்தி பார்த்தா? என் மேல போறாம அதிகம் உக்காந்துக்கிறான் என்ன?
யாருக்கு? ராஜாக்குதான்.
ஆமா, எதனா எனக்கு தெரியாத அடிமாட்டாண்ட பாம்புக்கு வச்சிருந்தா என்ன ஆகுது?
ஓ
ஏண்டா அந்த காலத்துல பாம்பு இருந்திருக்குமா?
அதெல்லாம் சோதனை பண்ணி பாக்குறேன்.
ஆ சரி ஆகட்டும்.
இல்லை வளைச்சாதான் பொண்ணுன்னு சொல்றாங்க. என்னடா உலகம் இது?
அப்பதானே வலிக்குது. டேய்
ஆமா, வயிறு வச்சு நட்டு வச்சுக்கிறீங்களா? இந்த வளைஞ்சிருக்கு, அதை எடுத்து நட்டக்கூடாதா?
ஓ, இப்படி கிட்டே வந்து பாக்குறேன்.
வளைஞ்சு போன வில்ல கூட நட வேண்டியதானே?
வெட்டி வந்து நடக்கூடாதா?
இதுதான் உன் திறமை எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
ஓ, திறமை பாக்குறது. இது என்ன, இதை வளைக்க முடியாதா?
என்ன அவன் கிட்டே போக மாட்டான் போல இருக்குது.
ஏய், ராத்திரி போய் சாப்பாட்டுல பந்தில உக்காந்த ஆனா இலையில போட்டு ஒரு ரசம், அந்த ரசத்தை அப்படியே வளைச்சிட்டேன்.
ஓ ஓ, ரசத்தை அப்ப இதையும் வளைக்கலாம், வளைக்கலாம்.
வளைச்சிட்டேன். வளைச்சிட்டேன். இந்த வில்ல வளைக்க முடியாதா?
டேய் டேய், இதெல்லாம் பேசுறதுக்கு வந்தியா வில்ல வளைக்க வந்தியா?
இப்படியே போய் போக.
நான் தான் பொண்ணு ஐயா.
ஓ,
வில்ல வளைச்சிட்டேன்னா நான் தான் உனக்கு சொந்தம். நான் பொண்ணு பிடிக்குதா பாரு. வில்ல வளைச்சிருவியா?
வளைச்சிருவான்.
சரி ரைட் வலி.
இது வழிகாட்ட என்ன வந்துடும்?
நீயா நான் வந்த மாதிரி நினைச்சுக்க.
இந்த வில்ல வளைக்காம போவானா? அந்த காந்தார தாத்தாரம் பண்ணணும்.
அட குமாரி பையா,
ஏய்
வளைக்காம போவானா? அட நானே வளைக்கிறேன்.
நான் தூக்கி ஓடணுமா அவனை?
சமாதானம் பார்த்துக்கடா. சரி,
ஆ
இது நமக்கு பொறுத்து இல்லை.
ஆ
அவன் ஏன் பொண்ணுக்கு எனக்கு பொறுத்து வராது?
ஓ அதுக்காக
அதனால வில்லு வளைய மாட்டேங்குது.
ஆ போடா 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 போடா
என்னால வளைக்க முடியல, எவனும் வளைக்கிறா பாக்குறேன்.
போடா போடா பார்த்து போடா போய் ஆ போய் உட்காந்து பாடுறான்.
பாக்கல.
ஆ உட்காரா போய்.
பார்த்துட்டு சாப்பாடு போறவங்க சாப்பிட்டு போ. பவுத்த பாரு.
ஆ
ஏய், இந்த சபைக்கு அதிகாரி யாரு?
நானே இந்த வில்லுக்கு அதிகாரி, இந்த பொண்ணுக்கு அதிகாரி, நான் சொந்த அண்ணன்.
நீதானா? இந்த வில்லுக்கு அதிகாரி. உனக்கு யாரு நீ? சொந்த அண்ணன்.
ஆ பாத்தியா
மச்சான்
இல்ல வளைக்கல அம்மா
மச்சான்.
வில்லே வளைக்கல.
நம்பிருப்பாரா?
ஏய் ஏய், இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் நானு.
ஓ அவன் மேல குத்தம் இல்லையம்மா, கோயிச்சுக்காத. எப்படி இருந்தாலும் ஒரு வகையில் அவனுக்கு மச்சான் தான். எல்லா வளைக்கு போறான் யாரு?
ரைட்டு.
அவனுக்கு பங்காளி தானே, அப்புறம் மச்சான் தானே வேணும்.
ஆமா ரைட்டு.
அதான் கூப்பிடுறான் கூப்பிடுறான். ஆ ஓ
ஏய், இந்த டெல்லியாக அஸ்தினாபுரம் இருக்கு பாரு, 66,000 வீதி.
ஆமா ஆமா.
66,000 வீதியில 33,000 வீதி நான் உனக்கு கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஆ
ஆனா நான் வில்லெல்லாம் வளைக்காம போக மாட்டேன்.
ஆ ஆ அப்புறம் என்ன?
எனக்கு பலம் இருக்குது.
ஆ ஆ
இருந்தாலும் நீ ஏதோ ஒரு சின்ன நாட்டுக்கு அதிகாரி இல்லையா?
ஆமா.
இந்த 33,000 வீதி எடுத்துக்கினேன்.
ஆ
இந்த வில்ல நான் வளைச்சிருவேன், எனக்கு பலம் ஜாஸ்தி.
ஆ அப்புறம் என்ன?
எப்படி இருந்தாலும் அந்த 33,000 உனக்கு கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம்.
ஆ ஆ ஆ ஆ நெல்ல என்ன?
ஆமா, நல்ல எண்ணம். நீ என்ன சொல்ற?
ஓ
ஆனா நான் வில்லதான் வளைச்சிருவேன்.
என்ன சொல்றான் பாரியா?
இல்ல.
வளர்ச்சிருவானா?
ஆமா, நான் வளைச்சிருவேன்.
ஆனா ஒரு எண்ணம்,
ஆமா, என்ன ஒரு எண்ணம்.
இந்த 33,000 வீதி எனக்கு கொடுக்கறதுன்னு எண்ணம்.
ஆமா, கொடுக்குறேன். ஆனா நான் வில்ல வளைச்சிருவேன், நான் பலசாலி.
சரி, பில்ல வலையில அப்புறம் பேசிக்கோ, அப்புறம் பேசிக்கோ.
பொண்ணை
பில்ல வலை,
சரி.
குடுறான்றான்.
பில்ல வலை.
ஏய், அண்ணா புரியுதா இல்லையாடா?
ஓ ஆ
33,000 வீதி கொடுத்துறேன், தங்கச்சி கொடு.
ஆ ஆ அதான் கேட்குறான். பில்ல வளைச்சாதான் நான் தங்கச்சி.
ஓ, வில்ல வளைச்சாதான் நான் வளைச்சிருவேன்.
ஆமா. ஆ
நான் பலசாலிடா.
சரி, வாடி.
ஆ சரி, இப்ப பாரு.
சரி வாடா. ஆ
வில்லை வளைத்திடவே துரிய பூமன்,
துரியம்.
வளைத்திடவே துரிய பூமன்.
ஓ
நான் கூட சாதாரணமா தான் நினைச்சேன்.
ஆ ஆ
சும்மா ஒரு சாதாரண வில்லு தானே வளைச்சாலும் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
எப்பா வளைக்கிற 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 வளைக்க முடியலையே, முடியல.
என்ன வளைக்கிற வளைக்கிற வளைக்க என்ன சொல்றப்பா?
எங்க
ஏய்,
பாதி நாடு எங்க
என்ன?
இந்த வில்லு வேணாம், இந்த பொண்ணு வேணாம்.
ஆ ஆ பார்த்து கும்பிடு.
ஆமா,
பொண்ணை பார்த்து கும்பிடு, வெள்ள பார்த்து கும்பிடு.
கும்பிட்டாதான் ஊத்துவியா?
ஆமா கும்பிடுறா. நான் வில்லுக்கு ஒரு கும்பிடு, உன் தங்கைக்கு ஒரு கும்பிடு.
ஆ, வில்லுக்கு ஒரு கும்பிடு. ஏன் தங்கியா?
ஏன் தங்கடா?
ஆ, வாந்தாங்க.
ஏடா டேய் டேய் டேய், ஏடா பறிச்சல போற மாட்டை வளைக்காம எங்கடா வில்ல வளைக்கணும் வந்து உட்காருவேன்.
ஆ உன் தங்கன்னு சொல்லு. சொல்லு.
ஐயா வணக்கம். அம்மா
ஆ அந்த பொண்ணுக்கு ஒரு கும்பிடு.
அதான் கும்பிட்டு பாரு.
நீ எங்க நில்லு, ஏந்திரு ஏந்திரு. ஐயோ
ஐயோ, வரமாட்டேன் வரமாட்டேன்
வருவியா சபைக்கு? வருவியா மகன்? வருவியா? வருவியா வருவியா?
வரமாட்டேன் வரமாட்டேன்.
உட்கார்றா. வளைக்கிறவனை பார்த்து தான் நீ போகணும். உட்காரு. அப்படி இல்லை பின்ன ஜன அடிக்கிறவன் எவ்வளோ ஜன அடிக்கிறவன். உட்காரு.
கிருஷ்ணதீமா கர்ணாபிஷேகன்
ஆ ஆளல. ஓஹோ, அங்கு நாட்டு அதிபதி, அங்கு நாட்டுக்கு அதிபதி.
அங்குதான் அதிபதி கர்ணாபிஷேகன்.
சரி,
இந்த வில்லை வளைத்தால்
என் தங்கை உனக்கு சொந்தம்.
சொந்தம் தானே?
ஆமா.
ஆனால் வாக்கு தவறக்கூடாது,
ஏ எங்க போற? உட்காரு. ஆ
ஏய்
வாக்கு தவறக்கூடாது.
ஆஹா, நான் சத்திரியன்.
வில்லை வளைத்தால் பாஞ்சாலியை
ஆ ஆ
பரசுராமனுடைய வில்வித்தை கற்றவன்.
ஆ
இந்த வில்லை வளைக்கும் திறமை என்னிடத்தில் இருக்கிறது.
ஆ ஆ ரைட்டு.
ஆகட்டும், இந்த அண்டத்துக்கும் புவிக்கும் இந்த வில்லானது வளைந்திருக்கிறது.
ஆ வர. ஆ ஆ ஆமா.
இந்த வில்லை எப்படி வளைத்து காட்டுகிறேன் என்று பார்.
ஆ ஆகட்டும். ஆ
அந்த மலர்ந்தது மச்சாந்திரத்தை நொடிக்குள் வளைத்து காட்டுறேன். அந்த மலர்ந்தது மச்சாந்திரத்தை நொடிக்குள் வளைத்து காட்டுறேன்.
அந்த
நொடிகள் வளைத்து காட்டுதே.
நொடிக்கு வளைத்து காட்டுகிறேன்.
விடு விட்டு போதும் விடு.
அண்ணா
அம்மா
நாராயணா, அர்ஜுனனே இந்த வில்லை வளைப்பார்.
அது சரி சரி, நன்றி.
ஈக சும்மா வச்சிருந்தேன்.
பரவாயில்ல.
இப்போ அர்ஜுன மகாராஜன் தானே வில்லை வளைப்பார் தாத்தா வேதவியாசன் சொன்னார்.
ஆமா.
அப்ப யாரோ ஒருவன் இந்த வில்லை வளைக்கிறானே, அவனுக்கு நான் மனைவியாக போகிறேனா அண்ணா?
நான் தான் பகவான்.
அண்ணா,
எப்படி பார்த்தாலும் அந்த கர்ணன் வில்ல வளைச்சிடுவான்.
அதனால்
அதனால அவன் வளைத்து வந்தேன். இதோ கருவண்டா உருவெடுத்து அதை நானே அறுத்துடுவேன்.
ஆகட்டும், விடு. நான் ஒன்றும் பண்ணல. அவன் செய்ய வேண்டிய வேலை தான் செய்தான். அது ஒரு அவன் செய்ய வேண்டிய வேலை தான் செஞ்சான்.
அப்படியே தான் வந்து
அது ரொம்ப
ஆமா.
அண்ணா, அதோ யாரோ ஒருவர் வில்லை வளைக்க போல் தெரிந்தது.
அம்மா, ஆமா.
உடனே நாணி அறுபட்டு போய் மண்ணை கவ்வி கொண்டாரு.
அதான் மண்ணை மண்ணை கொண்டான். அவன் தான் கண்ணாபிஷேகன்.
சரி விடு, இந்த வில்லை யார் வளைப்பார்களோ, என்னை யார் கல்யாணம் செய்வார்களோ தெரியவில்லை அண்ணா.
அவன் போட்டோம். ஆ ஆ
வேண்டாம்,
அந்த மண்ணை தான் கவனம்.
அந்த வில்லை மலை போது கிட்டத்தட்ட கிட்ட நானே போட்டு வரும் நேரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, இல்ல இல்ல வளைக்கல.
ஆனால் எப்படின்னு தெரியல. ஆனால் வில்லை வளைக்க முடியவில்லை. வில்லை வளைக்க முடியவில்லை. ஆமா.
இங்க
சபையோர்களே, ராஜா ராஜாக்களே, ஐயா சபையோர்களே, ராஜா ராஜாக்களே, கத்தியில் இருந்தால் இந்த வில்ல வளைக்கலாமா?
ஆ ஆ
இல்ல என் குலத்தோடு இருந்தால் இந்த வில்ல வளைக்கலாமா? ஐயா துஷ்ட தூய்மை அவர்களே, இதோ இந்த சபையிலே இந்த கத்திரன் வண்டிதான் வில்ல வளைக்கலாமா?
ஐயா, ஆ ஆ
இல்ல எந்த ஜாதி என் குலத்தோடு இருந்தாலும் இந்த வில்ல வளைக்கலாமா?
ஐயா, இந்த சபையை ஜாதி மத பேதம் தேவை கிடையாது.
ஓ, சபையில ஜாதி மத பேதம் கிடையாது.
அதாவது அதான் கல்வி, கல்வி இந்த மாதிரி சபை என்பது பொது, கல்வி என்பது பொது, தடாகம் என்பது பொது இல்லையா?
சபை என்பது பொதுவு, சபை என்பது பொதுவு, கல்வி என்பது பொதுவு, ஓ தடாகம் என்பது பொதுவு. ஆமா.
அதனால ஜாதி மத பேதங்கள் தேவை கிடையாது.
இந்த சபையில ஜாதி மத பேதம் கிடையாது.
எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதமா இருந்தாலும் சரிதான், இந்த வில்ல வளைக்கலாம், என் தங்கையை கரைப்பிடிக்கலாம்.
சரி, எந்த மதமா இருந்தாலும் சரிதான், இல்ல வளைக்கலாம், தங்கை கருமளிக்கலாம்.
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
ஏன்னு கேட்டால் ஐவராஜாக்கள் உயிரோடு இருந்தால் அர்ஜுனன் வந்து வில்லை வளைப்பார்.
ஆமா.
அப்ப அந்த சத்திரியனே போயிட்ட பிறகு திறமையானவர் யாரா இருந்தாலும் வளைக்கலாம்.
இவன் எங்க வரைய போறான்? அழைக்கலாம், அது ரைட்டு.
அது பிராமணரோ வேற எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, வில்லை வளைக்கலாம், என் தங்கை கரம் பிடிக்கலாம் என்று சொல்லிவிட்டார்.
ஆமா, பிடிக்கலாம். ஆமா.
ஆகட்டும்.
இந்த ஏழை பாப்பா நான் வில்லை வளைக்கிறேன், எல்லாரும் யோசித்து பாருங்கோ.
எல்லாரும் யோசித்து பாருங்கள்.
இந்த ஏழை பாப்பா வில்லை வளைக்கிறேன், எல்லாரும் யோசித்து பாருங்கோ.
ஏழை பாப்பா வில்லை வளைப்பதை எல்லாரும் யோசித்து பாருங்க.
ஐயா எல்லாரும் யோசித்து பாருங்கோ.
எல்லாரும் யோசித்து பாருங்கள்.
எல்லாரும் யோசித்து. இப்ப இந்த ஏழை பாப்பா நான் ஒரு வில்லை வளைக்கிறேன். இந்த சபையில் இருக்கிற அனைவரும் பாருங்கள்.
ஆனால் கீழே மஞ்சள் கிடாரம், மஞ்சள் கிடாரத்தில் குறி பார்த்து
இந்த மஞ்சள் நீரை பார்த்து
மேலே இருக்கக்கூடிய
போட்டா நாம என்ன பண்ணலாம்? நம்ம நீ அது இல்லாத. சரி,
மஞ்சள் கிடாரத்தில் குறி பார்த்து
இந்த மஞ்சள் நீரை பார்த்து அதை மேல சுத்தி இருக்கக்கூடிய அந்த மச்ச குறியை அடிக்க வேண்டும்.
ஆமா.
ஆனா இந்த வில்லாகப்பட்டது 60 அடி உயரம் இருக்கிறது.
ஆமா.
ஆனா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஓ,
இந்த அக்னியை தின்னிடும் கக்கீட பிள்ளைக்கு அள்ளி தண்டு என்ன பாரமோ?
அக்கனை எத்திங்க கக்கின பிள்ளைக்கு அள்ளி தண்ணி பாரமோ?
ஒரு இந்த அக்னியை தின்னு கக்கிட பிள்ளைக்கு அள்ளி தண்டு ஒரு பாரமோ?
அக்கினை எத்திங்க கக்கின பிள்ளைக்கு அள்ளி தண்ணி ஒரு பாரமோ?
அது அள்ளி தண்டு ஒரு பாரமோ?
அள்ளி தண்ணி ஒரு பாரமோ?
அள்ளி தண்டு ஒரு அக்னியை தின்று அது வாயால கக்கும் அந்த பிள்ளைக்கு ஒரு அள்ளி தண்டு என்ன பாரமா?
இது அள்ளி தட்டு.
இது ஒரு அள்ளி தண்டு. அக்னியே தின்று அக்னி வாயால தின்று வாயால கக்கிற எனக்கு இந்த அள்ளி தண்டு ஒரு பாரமா?
சரி.
அது மட்டுமா இந்த பொய்யல மச்சேந்திரத்திர நொடிக்குள் வடைக்குற எல்லாரும் கொஞ்சம் பாருங்க.
கோயில மத்தத்தை
பொய்யல மச்ச தேசத்தை நான் நொடிக்குள் வைக்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் பாருங்க. ஐயா எல்லாரும் கொஞ்சம் பாருங்க.
எல்லாரும்
இதோ இதோ அட நானே வளைக்குறோம். நானே வளைக்குறோம்.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
அண்ணா,
அம்மா,
இத பாருங்க. அந்தனர் ஒருவர் வந்து விந்தையுடன் வில்வாழைத்தார் அந்தனரோ அவர் அர்ஜுனரோ. அந்தனர் ஒருவர் வந்து அந்தனரோ அர்ஜுனரோ அவர் அந்தனரோ அவர். அண்ணா, அந்த அந்தனர் ஒருவர் வந்து விந்தையுடன் வில் வளைத்தார்.
அம்மா, ஆமா,
அவர் அந்தனரோ அர்ஜுனரோ.
அது ஆ
அது மட்டுமல்ல, அந்த பாப்பானார் ஒருவர் வந்து அவர் பங்குடானே வில் வளைத்தார். பாப்பானரோ அவர் பங்குனரோ. பாப்பானரோ ஒருவர் வந்து பாப்பனரோ அல்லது பங்குனரோ. அந்த பாப்பாரர் ஒருவர் வந்து பாங்குடனே வில் வளைத்து விட்டாரே, அவர் பாப்பாரோ இல்ல பற்குணரோ தெரியவில்லையே.
ஆ ஆமா, ஆ அது ஆ ஆ
ஆகட்டும். ஆனால் சபையோர்கள் அறிய நீ என்ன சொன்னாய்?
ஆமா,
எந்த ஜாதி மத பேதம் கிடையாது, திறமையானவர் வில்லை வளைக்கலாம், என் தங்கையை கரம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டாய்.
ஆ ஆ ஆமா ஆமா
ஐவராஜாக்கள் தான் அரக்கு மலைகளில் இறந்து விட்டார்களே.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ தட்டுக்கையா நல்லா போரா தட்டு.
அப்ப அவர்களே போயிட்ட பிறகு திறமையானவர் வில்லை வளைத்து விட்டார்களா? உங்கள் சொல் பிரகாரம் அப்படியே ஆகட்டும்.
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு. அவங்க ரெண்டு பேர்த்தானே.